11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1 12ஆம் கணக்கு பார்க்கிறோம். லோட்டஸ் எனும் வார்த்தையில் உள்ள எழுத்துக்களை பயன்படுத்தி எல்லில் ஆரம்பித்து அல்லது எஸ்ஸில் முடிக்கும் வகையில் எத்தனை எழுத்துச் சரங்கள் உள்ளன? எல்லில் துவங்கவோ மற்றும் எஸ்ஸில் முடிக்கவோ கூடாத எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கையை காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் எல்லில் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கையை ஏன்னும் எல்லில் எஸ்ஸில் முடிக்கக்கூடிய எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கையை எஸ்ன்னு நம்ம எடுக்க பி என்ற கணமாகவும் அமைக்கிறோம். அப்போ அந்த எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது என் ஆஃப் ஏன்னு குறிப்பிடலாம். லோட்டஸ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை 5. லோட்டஸ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கையானது 5. இந்த 5 எழுத்துக்களில் முதல் எழுத்து எல்லில் ஆரம்பிப்பதற்கான நிபந்தனைன்னு பார்க்குறப்ப முதல் எழுத்துக்கான வாய்ப்பு ஒன்றே ஒன்று தான். அப்போ இங்கே நம்ம என்ன கொடுக்கலாம்னா 1ன்னு கொடுக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய 4 எழுத்துக்களையும் நம்ம எப்படி நிரப்பலாம்னா இரண்டாவது எழுத்து நிரப்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மீதி இருக்கக்கூடிய எள்ளு போயிடுச்சு. அப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் 4. அப்போ இங்கே 4ன்னு வரும். மீதம் இருக்கக்கூடிய 4 எழுத்துக்களில் எது வேணாலும் நமக்கு இரண்டாவது எழுத்து அமையும். அடுத்து மூன்றாவது இடத்துல என்ன வரும்னா மீதம் இருக்கக்கூடிய 3 எழுத்துக்களில் ஏதேனும் ஒரு எழுத்து, அடுத்த எழுத்தை நிரப்புவதற்கான உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 2, அடுத்து 1. எனவே இதனுடைய பெருக்கல் பலன் தான் எல்லில் ஆரம்பிக்கும் மொத்த எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கை 1 பெருக்கல் 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1. ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்புகள் தான். 4 3 12, 12 2 24. பி என்பது எஸ்ஸில் முடியும் எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கையாகும். என் ஆஃப் பி என்பது எஸ்ஸில் முடியக்கூடிய எழுத்துச் சரங்களின் எண்ணிக்கை. இதே போல் லோட்டஸ் என்ற வார்த்தையில் உள்ள 5 எழுத்துக்களில் இறுதி எழுத்து எஸ்ஸில் முடிக்குமாறு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ எஸ்ஸில் முடியணும்னா அந்த இறுதி எழுத்தை நிரப்புவதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை ஒன்றே ஒன்று தான். மீதம் இருக்கக்கூடிய 4 எழுத்துக்களை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப முதல்ல இருந்து வரலாம் அல்லது இறுதியிலிருந்து வரலாம். முதல் எழுத்தை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 4, இரண்டாவது எழுத்தை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 3, மூன்றாவது எழுத்தை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 2, அடுத்தது 1. இப்போ இதை நம்ம பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா 4 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் இறுதி எழுத்துக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் 1. 4 3 12, 12 2 24, 12 2 24 என்பது நமக்கு மதிப்பாகும். அடுத்து என் ஆஃப் ஏ வெட்டு பி, எல்லில் ஆரம்பித்து எஸ்ஸில் முடியும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. அப்போ முதல் எழுத்தும் நமக்கு இறுதி எழுத்தும் ஃபிக்ஸடாக இருக்கும், மாறாது. முதல் எழுத்து எல்லு, அதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை எஸ்ஸு, இறுதி எழுத்து எஸ்ஸு, அதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கையும் ஒன்று தான். மீதம் இருக்கக்கூடிய 3 இடத்தையும் நிரப்பதற்கு உண்டான வாய்ப்புகள்னு பார்க்குறப்ப முதல் எழுத்துக்கு 1, அடுத்த எழுத்துக்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை இரண்டாம் எழுத்துக்கு 3 வாய்ப்பு, மூன்றாம் எழுத்துக்கு 2 வாய்ப்பு, மீதம் இறுதியாக இருக்கக்கூடியது ஒரே ஒரு எழுத்து தான், ஒரு வாய்ப்பு. எனவே இவற்றின் பெருக்கல் பலன் எனும் பொழுது 1 பெருக்கல் 3 பெருக்கல் 2 பெருக்கல் 1 பெருக்கல் 1, 3 2 6 மதிப்பு. ஒன்றால் பெருக்கப்படும் பொழுது அதே மதிப்புகள் தான். நமக்கு வினாவில் கேட்டிருக்கிறது எல்லில் ஆரம்பித்து அல்லது எஸ்ஸில் முடியும் எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. அல்லது அப்படின்னாவே நம்ம கணக்கிட வேண்டியது சேர்ப்பு தான். ஏ சேர்ப்பு என் ஆஃப் ஏ சேர்ப்பு பிக்கு உண்டான நிபந்தனை n of A plus n of B minus n of A வெட்டு பி. மூன்று மதிப்புகளுமே நம்ம கணக்கிட்டு வச்சிருக்கிறோம். அந்த மதிப்புகளை பிரதியிடுறோம். என் ஆஃப் ஏ என்பது 24 ப்ளஸ் என் ஆஃப் பி 24 minus n of A வெட்டு பி 6. 24 ப்ளஸ் 24 மதிப்பு 48, 48 மைனஸ் 6 எனும் பொழுது 42. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். எல்லில் தொடங்கவோ அல்லது எஸ்ஸில் முடிக்கவோ கூடாத எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை வகைகளின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ முதல் சப்டிவிஷனுக்கு அப்படியே நேர்மாறான கூற்று இது. எல்லில் ஆரம்பிக்காத அல்லது எஸ்ஸில் முடிக்கவோ கூடாத எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை. இப்போ லோட்டஸ் என்ற வார்த்தையில் வச்சு உருவாக்கப்படும் மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டுட்டு முதல் சப்டிவிஷனில் எல்லில் ஆரம்பித்து எஸ்ஸில் முடிக்கக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டிருக்கிறோம். மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையில் இருந்து முதல் சப்டிவிஷனில் கணக்கிட்ட மதிப்பை கழிச்சிட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடியது எல்லில் தொடங்கவோ அல்லது எஸ்ஸில் முடிக்கவோ கூடாத எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கையாக அமையும். இப்போ மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கைங்கிறப்ப முதல் இடத்தை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகள் LOTUS என்ற 5 எழுத்துக்களில் எது வேணாலும் நமக்கு முதல் எழுத்தாக வரலாம். அதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை 5. இரண்டாம் எழுத்தை நிரப்புவதற்குண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கைங்கிறப்ப முதல் எழுத்துல ஒரு எழுத்து போயிடுச்சு, அப்போ மீதம் இருக்கக்கூடிய எழுத்துக்களின் எண்ணிக்கை 4. இதுபோல் அடுத்தடுத்து வரக்கூடிய எழுத்துக்களை நிரப்புவதற்கு உண்டான வாய்ப்புகளின் எண்ணிக்கை மூன்றாவது இடத்திற்கு 3 வாய்ப்பு, இரண்டாம் இடத்திற்கு 2 வாய்ப்பு, இறுதியாக எழுதுறதுக்கு ஒரே ஒரு எழுத்து தான் இருக்குது. ஐநான்கு 20, 20 பெருக்கல் 3 60, 60 பெருக்கல் 2 120. தேர்ஃபோர் எல்லில் தொடங்கவோ அல்லது எஸ்ஸில் முடிக்கவோ கூடாத எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை எனும் பொழுது மொத்த எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை 120 இருந்து எல்லில் தொடங்கி எஸ்ஸில் முடியக்கூடிய எழுத்துச்சரங்களின் எண்ணிக்கை 42 கழிச்சிட்டோம் அப்படின்னா 120 மைனஸ் 42 எனும் பொழுது மதிப்பு 78 ஆகும். Thank you.